நண்பர்களே, இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ரெண்டாம் தேதியில் பிறந்தவர்கள், அதாவது ரெண்டின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், அப்படி என்றால் ரெண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொம்போது தேதிகளில் பிறந்தவர்களோ அல்லது தேதி, மாதம், வருடம் கூட்டி வருகின்ற தொகை இரண்டாக வருகின்றவர்களோ இரண்டின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்று அர்த்தம். அப்படி இரண்டின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு எப்படி இருக்கு என்று நாம் இதில் பகிர்ந்து கொள்வோம். பொதுவாக ரெண்டாம் நம்பரில் பிறந்தவர்கள் ரெண்டாம் நம்பரில் பிறந்தவர்கள் எல்லோரும் சகஜமாக பழகக்கூடியவர்கள். யாருக்கும் ஏற்றத்தாழ்வு பார்ப்பதில்லை. எல்லோருக்கும் தங்களிடம் இருந்தால் தம் தன்னால் முடிந்த அளவுக்கு உதவக்கூடிய தன்மை பெற்றவர்கள். மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். அதிக அளவு கற்பனா சக்தி படைத்தவர்கள். அந்த கற்பனை அவர்கள் கண்ட்ரோல் பண்ணினால் பெரிய படைப்பாளிகளாக இருப்பார்கள். கற்பனை இவர்கள் கண் இவர்களை கண்ட்ரோல் பண்ணினால் பைத்தியமாக இருப்பார்கள். அதுதான் ரெண்டாம் நம்பரின் முக்கியம். கதாசிரியர்கள், பாடலாசிரியர்கள் பெரும்பாலும் ரெண்டாம் நம்பரில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் விவசாயத்தில் இறங்கினால் விளைச்சல் அமோகமாக இருக்கும். சரி, இது அவர்களுடைய குணநலங்கள். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இவர்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக விளங்கப் போகின்றது. மருத்துவர்களாக வேண்டும் என்று கனவு கண்டவர்கள் அந்த ஆசை இந்த ஆண்டு நிறைவேற வாய்ப்பு அதிகம். விவசாயத்தில் ஈடுபட்டவர்கள் பெரும் லாபம் அடைவார்கள். தொழில் செய்பவர்கள் இந்த ஆண்டு மிகப்பெரிய லாபத்தை பெறுவார்கள். அதிலும் குறிப்பாக இந்த சின்ன சின்ன பேக்கரி கடைகள், டீ கடை வைத்திருப்பவர்களுக்கு பெரும் லாபம் கிடைக்கும். இந்த நம்பரில் பிறந்தவர்கள் இந்த ஆண்டு எழுத்தாளர்களாகவோ கதாசிரியர்களாகவோ இருந்தால் அதற்குண்டான விருதுகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் ரெண்டாம் நம்பரின் ஆதிக்கத்தில் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய யோகமாக அமையும். நன்றி, வணக்கம்.